Ithayakkani விஜயனின் வணக்கம். Governor முதல்வர் உறவு என்பது MGR காலத்தில் மட்டுமே சிறப்பாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் கவர்னருடைய பொறுப்பு வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி ஆக்கிட்டாங்க. supreme court க்கு போனதனுடைய விளைவு. அவர் சில மசோதாக்களில் வந்து கொஞ்சம் அவரும் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் தான் நடந்துக்கிட்டார். ரவி வந்து அந்த பிரச்சனையை கொஞ்சம் ஊதி பெருசாக்கிட்டார். அவர் கொஞ்சம் டிலே பண்ணதுனால அதை டிலே பண்ணாமல் அதுக்கான காரண காரியங்களை சொல்லியிருக்கணும். அது ஏன் சொல்லலை? இது ஏன் இந்த மசோதாக்களை நிறுத்தி வச்சேன், இது இதனுடைய பிரச்சனைகள், இது இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கணும். அவர் ஏன் ஓப்பன் பண்ணல? அதனால் அந்த விளைவுகளை வந்து இவங்க திமுக பயன்படுத்திக்கிடுச்சு. அவர் டிலே பண்ணதுனால, காரண காரியங்கள் வெளியே வராதனால திமுக அதை கரெக்டாக பயன்படுத்தி அவங்க கரெக்டாக அரசியல் பண்ணிட்டாங்க. அரசியல் பண்ணி supreme court அளவுக்கு போய் இன்றைக்கி வந்து கவர்னருக்கு எதிரான தீர்ப்பு வந்துருச்சு. மசோதாக்களை வந்து இன்றைக்கி அவங்க அமல்படுத்துறதுக்கான அரசியல் வந்து வெளியிட்டாங்க. இல்லை, இந்த அளவு நடக்கிறதுக்கு ஏன் பாரதிய ஜனதாவும் என்ன தான் பண்ணது? governor பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்களா ரவிக்கு? ரவியை வந்து அவர் டெல்லிக்கு போனார், அவரை பார்த்தாரு, இவரை பார்த்தாரு, சுவரை பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பில்டப்பு கொடுத்துக்கிட்டே தானே கொடுத்து என்ன பண்ண? நீங்கள் பாருங்கள், விஷயம் சாதாரணமாக ரொம்ப ஒரு அதாவது governor பொறுப்பு இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒன்று சென்னாரெட்டி இருந்தப்போ இந்த பிரச்சனை வந்து வந்தது. அதுக்கப்புறம் இப்போ ரவி மேட்டர் தான் அந்த மாதிரி வந்திருக்கு. செல்வி ஜெயலலிதாவும் governor சென்னாரெட்டியும் வந்து மோதல் போக்கில் இருந்த அந்த டைம் சர்ச்சைக்குரியதுக்கு அப்புறம் வந்து இப்போ அந்த மாதிரி வந்திருக்குது. இத்தனைக்கும் இவர் படித்தவர், சென்னாரெட்டி விட்டுருங்க, இவர் படித்தவர், விவரம் தெரிஞ்சவர், அவர் இத்தனைக்கும் பெரிய உயர் பொறுப்புலாம் இருந்தவர். அவருக்கு கொஞ்சமாவது அதை யோசிக்க வேண்டாமா? இன்றைக்கி பாருங்கள், இந்த supreme court வந்து பொறுப்பை இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டு போட்டு தள்ளிட்டாங்க. இன்றைக்கி ஜனாதிபதிக்கே வந்து உத்தரவு போடுறாங்க, 3 மாதத்துக்குள்ளே வந்து முடிவு சொல்லியாகணும், மசோதா விஷயத்துக்கு வந்து பதில் சொல்லியாகணும் அப்படி மாதிரி போடுற அளவுக்கு போச்சுன்னா அப்போ பார்லிமெண்ட்டுக்கு எதுக்கு இருக்குது? பார்லிமெண்ட்டு எதுக்கு இருக்குது? பார்லிமெண்ட்டில் இந்த விஷயம் வந்து அங்கே வந்து போய் இந்த விஷயம் திரும்பி வந்திருக்கணும். அந்த விஷயத்தை அங்கே போகாமலே இவங்க வந்து சொல்லிட்டாங்க. தினமணி ஆசிரியர் வைத்தியநாதனை வந்து ரொம்ப சரியாக எழுதியிருக்கார். இத்தனை பேர் இருக்காங்களே, யாராவது அதை வந்து அந்த டாபிக் பற்றி போனாங்களே, உள்ளே போனாங்களே, அவர் போயிருக்கார். 5 நீதிபதிகள் கொண்ட, உச்ச நீதிபதி கொண்ட ஒரு பெஞ்சு தான் வந்து இதுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கணும். 2 பேர் வந்து சொல்லியிருக்காங்கன்னா அப்புறம் என்ன நடக்குதுங்க நாட்டில், என்ன நடக்குது அப்படின்னு. அதான் தீர்ப்பை பற்றி நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது, இது தவறு இது சரி அப்படின்னு நம்ம சொல்ல வரலை, தீர்ப்புக்குள்ளே வரலை. ஆனால் நடந்த விஷயங்கள், நடைபெற்ற விஷயங்களுக்கு வந்து அவர் வைத்தியநாதன் சொல்லியிருக்காரு, வரம்பு மீறல் அப்படிங்கிறார் அவர்.
அதாவது இப்போ நடைபெற்ற இந்த தீர்ப்புகள் வந்து வரம்பு மீறி இருக்குது, இவங்களே எப்படி பொறுப்பு எடுத்துக்கலாம், அவங்களை யார் அந்த பொறுப்பை கொடுத்தா, அந்த உரிமையை கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். இதுவரை வந்து வைத்தியநாதன் அவர்கள் எழுதின இந்த தலையங்கத்தை தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். அது மற்றவங்க சொல்கிற கருத்துக்கும் அவரோட இதுக்கும் வந்து வித்தியாசங்கள் இருக்குது, சில முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நாட்டின் நலன் கருதி சொல்லப்படுற எல்லா இதுவுமே வந்து தினமணி தலையங்கத்தில் இருக்குது. அதை வந்து இந்த பிரச்சனையில் வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே நான் மனசுக்குள்ளே என்ன குமுறிக்கிட்டு இருந்தோ அந்த குமுறத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கார். இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இது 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 இந்த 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 இது வந்து இஷ்யூ ஆகும், இது வந்து அப்படியே போயிடாது. ஏன்னா அடுத்தடுத்து எவ்வளோ பெரிய அமைப்புகள் இருக்குது. இது வந்து உச்சநீதிமன்றம்ங்கிறது உள்ளதிலே வந்து டாப்பில் இருக்கிற விஷயம். அவங்க அதையும் தாண்டி வந்து இந்தியாவின் முதல் குடிமகன் ஜனாதிபதி அப்படிங்கிறப்போ அந்த ஜனாதிபதிக்கே வந்து அவங்க செக் வைக்கிறாங்களே, அது எந்த வகையில் சரியாக இருக்கும்? ஸோ அதனால் இதுக்கு பதில் இருக்குது. ஸ்டாலின் வந்து ரொம்ப நாள் சந்தோஷப்பட முடியாது. மற்ற மாநிலங்களில் இருக்கிற அந்த governor முதல்வர்கள் பிரச்சனையை வந்து அவங்களும் சந்தோஷப்பட முடியாது. இதுக்கு ஒரு பதில் இருக்குது, பதில் இல்லாமல் இல்லை. ஏன்னா கவர்னர்களுக்கு பொறுப்பு இருக்குங்கிறத வந்து இனி உணரணும். இந்த தீர்ப்பின் வாயிலாக ஒரு விஷயம் வந்து புரிய வச்சுருக்காங்க. கவர்னர்களுக்கு பொறுப்பு இருக்குது, முறையாக நடந்துக்கணும், இவங்க அரசியலில் வந்து அவங்க அரசியல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு தீர்ப்பு. அருமையான தீர்ப்பு தான். ஆனால் வரம்பு மீறிய தீர்ப்புங்கிறதையும் நம்ம வந்து உணரணும். இது ஏன்னா ஏன் வந்து திமுக அரசாங்கம் வந்து இந்த மாதிரி துடிக்குதுன்னா governor மேலே அந்த துணைவேந்தர்கள் நியமனம் இருக்குது பார்த்தீங்களா? பல்கலைக்கழகங்களுக்கு வந்து துணைவேந்தரை நியமனம் பண்ணுறதுல பணம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பணம் பண்ணியிருக்காங்க. அந்த பணம் பண்ண முடியலங்கிறது தான் இப்போ பிரச்சனை. அவர் ரவி வந்து நேர்மையாக இருக்கிறன்னு நினச்சிருக்காரு. நேர்மையாவது வெங்காயமாவது பெரியாருடைய அந்த கோட்பாடுகளை வெங்காயம், அந்த வெங்காயம் மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உரிச்சு உரிச்சு தூக்கி போட்டுகிட்டே இருக்கணும். நீ அரசியல் பண்ணுறது உரிச்சு உரிச்சு போடுறதா, உள்ள ஒன்றுமே இருக்காது. தினம் ஒரு பிரச்சனையை சொல்லி அந்த பிரச்சனையை தூக்கி போட்டு அடுத்த பிரச்சனைக்கு வந்துடுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி இந்த governor பிரச்சனை வந்திருக்கு. இன்றைக்கி நாளைக்கு வேறு வரும் பாருங்க. ஏன்னா திமுக கடந்த திமுக ஆட்சி காலத்தில் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த காலத்தில் துணைவேந்தர்கள் பொறுப்பு வந்து ஏலம் போடுற மாதிரி தான். எவன் அதிகம் பணம் கொடுக்கானா அவனுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருவாங்க. அப்படி தான் வந்தாங்க. இன்றைக்கி பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வந்து கோயம்புத்தூரில் அவ்வளோ ஊழல் பிரச்சனை. தஞ்சாவூர் வந்து தமிழ் பல்கலைக்கழகம் வந்து MGR தொடங்கி வச்சு அந்த இதுலேயே வந்து ஊழல் பண்ணியிருக்காங்கங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சது. பெரியார் பல்கலைக்கழகம் எங்கே பார்த்தாலும் ஊழல் ஊழல் ஊழல். எப்படி வந்தது ஊழல்? அதாவது கல்வியிலேயும் ஊழலை கொண்டு வந்து மகான்கள் இந்த கருணாநிதியும் அவரை சார்ந்தவர்களும் இந்த திமுக உள்ளவங்களும் இன்றைக்கி அதை தான் அந்த மாதிரி கொள்ளையடிக்கிறது வழி இல்லையேங்கிறத தவிப்பில் தான் அங்கே governor மேலே பாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஏன் பாஞ்சிக்கிட்டு இதை சொல்லியிருக்கணும், இதை ஊழல் பண்ணுறதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும் governor ரவி. அதையும் வாய் திறக்க மாட்டேங்கிறார், போய் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கார். புராணத்தில் அந்த இது சொல்லியிருக்கு, இது அதை சொல்லியிருக்கு, இங்கே உள்ள கதையை சொல்லுங்கய்யா, நீங்கள் கடந்த காலத்தில் ஏன் போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அது பாரதிய ஜனதா சுட்டி காட்ட வேண்டாம். அமித்ஷா இதுக்கு இருக்கார், இல்லை மோடி, பிரதமர் மோடி எதுக்கு தான் இருக்கார்? அங்கே பாருங்கள், அவர் பாருங்கள், யோகி Uttar Pradesh த்தில் இன்றைக்கி அங்கே supreme court அவங்கள வந்து முறைகேடாக நடந்துக்கிட்டாங்க, வரம்பு மீறி நடந்துக்கிட்டு இருக்கான்னு போட்டு குட்டு குட்டு குட்டுது. அவர் சட்டையே பண்ணல. அதாவது வந்து அவர் பார்க்க அதை நடந்துக்கிட்டு இருக்கார். அந்த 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 மாதிரி ஒரு தைரியமும் ஒரு செயல்திறனும் ஆளுமை மிக்கதும் வந்து வேணும் பாரதிய ஜனதாவில், மத்திய அரசில் வேணும். இல்லைன்னா நீங்களும் காங்கிரஸ்காரங்களுக்கும் உங்களுக்கு அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதாவது ஒரு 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 முன்னேற்ற பாதையில் போகும்போது வந்து சில குறைபாடுகள் இருக்குது. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் மற்ற இது பண்ணணும். அப்படி தான் வந்து இருக்குது. இது ஏன் சொல்ல வரேன்னா, அதாவது கவர்னர்கள் வந்து ஒரு சரியான ஒரு அரசை வந்து சரியாக நடத்தி செல்வதற்கு ஒரு ஒரு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு அவங்களுக்கு வந்து வழிகாட்டுதலுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான அம்சம். அப்படி தான் நியமனம் பண்ணாங்க மத்திய அரசுலேருந்து. MGR பீரியடில் வந்து உஜ்ஜல் சிங்னு ஒரு, அதாவது MGR பீரியட்னா திமுகவில் MGR இருந்தப்போ உஜ்ஜல் சிங்னு ஒரு governor இருந்தார். அவங்கெல்லாம் வந்து வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, அந்த மாதிரி இருந்தாங்க. MGR படம் மாட்டுக்காரவளன் படத்துக்கு வந்து அவர் தான் சிறப்பு விருந்தினர். அவர் தான் வந்து கலைஞர்களுக்கெல்லாம் வந்து பரிசு அந்த மொமெண்டெல்லாம் கொடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து தான் பிரச்சனை ஆரம்பம். அது கே கே ஷா வந்தார், கவர்னராக வந்தார். அப்போ தான் திமுகவில் வந்து 1972 நீக்கப்படுறார். நீக்கப்பட்டதனுடைய விளைவு நடந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து சுட்டி காட்டி கவர்னர்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. ஊழல் புகார்கள் வந்து MGR உம் அவரை சார்ந்த கூட்டணி கட்சிகள், அது கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் சேர்ந்து போய் வந்து ஒரு பெரிய ஊர்வலமே நடத்தி கொண்டு governor மாளிகைக்கு போய் வந்து கொடுக்குறாங்க, மனு கொடுத்தாங்க. அந்த governor வந்து கருணாநிதிக்கு அனுப்பிச்சி வைக்கிறார். அனுப்பிச்சி விட்டு அவர் பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது அந்த விமர்சனத்தை வாங்குறதுக்கு வந்து governor அவருக்கு அனுப்பணும். கே கே ஷா அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணிட்டு போயிட்டார். யாரோட? கருணாநிதியோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டார். போனதனுடைய இது என்னென்னா, கவர்னருக்கு அது திமுக ஆட்சி வந்து கலைக்கப்பட்டு அதுக்கப்புறம் தேர்தல் வர்ற வரைக்கும் வந்து கே கே ஷா தான் வந்து இங்கே கவர்னராக இருந்தார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து வந்தாங்க. இவர் மோகன்லால் சுகாதியா. மோகன்லால் சுகாதியா MGR உக்கு ஏற்கனவே அறிமுகமானவர். ராஜஸ்தானில் வந்து அடிமை பெண் படம் ஷூட்டிங் போகும்போது அப்போ அவர் வந்து ராஜஸ்தான் முதல்வர் மோகன்லால் சுகாதியா. அப்போ சந்தித்தவர் அங்கே உள்ள அவங்க செய்த அரசாங்கம் செய்து கொடுத்த சில உதவிகள், அந்த ஷூட்டிங் நடக்கிறதுக்கு நல்ல விதமாக நடக்கிறதுக்கு ஏற்பாடு செய்த சப்போர்ட் எல்லாத்தையும் வந்து MGR உக்கு ரொம்ப பிடிச்சி போய் governor இது முதல்வர் மோகன்லால் சுகாதியாவை சந்தித்து பேசி 10,000 ரூபா, அன்றைக்கி 10,000 ரூபா 1968இல் ஷூட்டிங் நடக்குது ராஜஸ்தானில், அடிமை பெண் ஷூட்டிங்கு. அப்போது நிவாரண நிதி வந்து ஒரு 10,000 ரூபா கொடுக்காரு. இது அந்த நட்பு வந்து இங்கே வந்தப்போ நீடிச்சது. ஸோ அதனால் சுமூகமாக இருந்தது. அந்த பழைய நட்பு இங்கே நீடிச்சதுனால சுமூகமாக இருந்தது. அதுக்கப்புறமும் பிரபுதாஸ் பட்வாரின்னு ஒருத்தர் வந்தார். அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு அடுத்து ஜனதா வந்தது. ஜனதா ஆட்சிக்கு வந்த டைமில் அவங்களுடைய பிரதிநிதியாக அவங்களுடைய நியமனம் செய்யப்பட்டவர் பிரபுதாஸ் பட்வாரி. பட்வாரி என்னென்னா governor மாளிகை காந்தியினுடைய ஆசிரமம் மாதிரி மாற்றிட்டார் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க அந்த காலத்தில். உணவுலேருந்து அங்கே இருக்கிற எல்லாமே வந்து பூரா வந்து சைவம், சுத்தம், சுகாதாரம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி இருந்த கவர்னர்கிட்ட பழகினவங்களாம் வந்து அவர்கிட்ட வந்து தடுமாறினாங்க. அந்த அளவு வந்து சுத்தம் சுயம் பிரகாசங்கிற மாதிரி ஒரு காந்தியவாதியான ஒரு கவர்னரோட எம்ஜிஆருக்கு ரொம்ப நல்ல அருமையான ஒரு நட்புறவு ஏற்பட்டது. அவங்க அதிகமாக வந்து அவங்களுக்குள்ளே வந்து அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. MGR ஆட்சி காலத்தில் கவர்னரோட எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஒரு நல்ல ஒரு இணக்கமான உறவு இருந்தது. MGR எப்போவுமே வந்து மத்திய அரசோட இணக்கமான உறவில் தான் இருப்பார், மோதல் போக்கு வச்சுக்க மாட்டார். அப்படிங்கிறப்ப கவர்னர்களையும் அதே இதை வச்சுக்கிட்டார். ஸோ எந்த மாநிலத்திற்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களும் நடந்தது. அதுக்கு அடுத்த கட்டமாக வந்தார் governor குரானா. சாதிக்கலையும் வந்தார். சாதிக் அலியோடையும் பிரச்சனைகள் அதிகம் கிடையாது. இவருக்கு அப்புறம் பட்வாரிக்கு அப்புறம் வந்து சாதிக் அலி அவருடைய பிரச்சனை அதுவும் சுமூகமாக போச்சு. அடுத்து governor குரானா வந்தார். குரானாவும் வந்து எம்ஜிஆருக்கு பெரிய அளவில் ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். ஏன்னா அவர் உடல்நலம் சரியில்லாத நேரத்தில் இந்திரா காந்தி இங்கே வந்தப்போ இங்கே உள்ள சில பிரச்சனைகளை வந்து எம்ஜிஆருக்கு என்ன மாதிரிலாம் எதிரான நடவடிக்கைகள் இருக்குது, அவருக்கு எதிரான போக்குகள் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் இந்திரா காந்தியிட சொல்லி உஷார்படுத்தி வைச்சார் governor குரானா. ஏன்னா அவருக்கு பதில் வேறு யாரையாவது கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டங்கள்லாம் இங்கே தீட்டினாங்க. அது நான் ஏற்கனவே யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்தப்போ இந்திரா காந்தியிட்ட பேசி தனி விமானம் ஏற்பாடு பண்ணி அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு அனுப்பிச்சி விட்டு அவர் பத்திரமா வந்து சேர வரைக்கும், அவர் மறுபடியும் மீண்டும் முதல்வராகிற வரைக்கும் வந்து governor குரானனுடைய பங்களிப்பும் மாநிலத்திற்கு அவருடைய உழைப்பும் யாரும் வந்து எதிர்மறை அரசியல் பண்ண முடியல. governor கண்காணிச்சுக்கிட்டே இருந்தார் குரானா. ஸோ இந்த பெஸ்ட்டு பீப்புள் இன் தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா பட்வாரிக்கு அப்புறம் குரானான்னு சொல்லலாம். மாநில அரசாங்கத்து வந்து முன்னேற்றத்திற்கான வழிகள் அவங்களுடைய பங்களிப்பு இருந்தது அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான விஷயம். இப்படியெல்லாம் பார்த்த அந்த மாநிலத்தில் இப்படி இன்றைக்கி இந்த மாதிரி நிலைமை இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா வர்றதுக்கு முன்னாடி சுர்ஜித் சிங் பர்னாலா அவர் governor ஆனார். அவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபாத்திமா பீவி, ஜெயலலிதா பிரிவில் ராம்மோகன் ராவ், இவங்கெல்லாம் வந்து கவர்னராக இருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, சுர்ஜித் சிங் பர்னாலா வந்து எந்த அளவில் வந்து கருணாநிதியோட இணக்கமாக இருந்தாரோ அந்த அளவுக்கு இங்கே அவங்க காரியம் பண்ணிக்கிட்டாங்க. அது வேறு. ஹாலிதல் அப்படிங்கிறது வந்து அவர் அப்புறம் பஞ்சாபுக்கு போயிட்டு அங்கேயே பொறுப்புக்கு போனாருன்னு வைங்க. அவர் இருந்தப்போ அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த கவர்னர்கள் எல்லாம் வந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து பெற வேண்டியதை பெற்றார்கள் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அதான் ஊழல் வளர்ந்தது. ஊழல் வளர்ச்சிக்கு அந்த நான் சொல்ல குறிப்பிட்ட சில கவர்னர்கள் வந்து ஒரு காரணமாக இருந்தாங்கங்கிறது கவனிக்கத்தக்கது. துணைவேந்தர்கள் பொறுப்பு வந்து விற்கப்பட்டது, ஊழல் பெருகியது அப்படிங்கிறதுக்கு இந்த கவர்னர்கள்லாம் அவர் வந்து அவர் தான் வந்து தொட்டதெல்லாம் தொலங்குங்கிற மாதிரி தொட்டதெல்லாம் ஊழலுங்கிறது கருணாநிதி விதைச்சிட்டு போனது. அந்த ஊழல் வந்து இவர் அது இடைஞ்சலாக இருக்காருன்னு தானே governor மேலே இவங்களுக்கு கோவம், governor ரவி மேலே ஸ்டாலினுக்கு. இப்போ அது வந்து கோர்ட் மூலமாக போய் இவங்களுக்கு சாதகமான தீர்ப்பை வந்து வர வச்சுக்கிட்டாங்க. நீங்கள் அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, இதுக்கு மாறுதல் வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோசையா வந்து அவர் வேறு மாதிரி போயிட்டார். நடுவில் சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதாவுக்கும், ஜெயலலிதா வந்து சென்னாரெட்டி மேலே கோபத்தை காட்டுறதுக்கு என் மேட்ட முறையீடாக நடந்து கொண்டாருங்கிற அளவுக்கு வந்து சொன்னாங்க. அப்படி இல்லாமல் சொல்கிறது, அவர் அப்படி தான் நடந்துக்கிட்டால் கூட அது பப்ளிக் ஓப்பனாக வந்து அது வந்து அம்பலப்படுத்துறது, அப்படி சொல்கிறது, அந்த அந்த சண்டை மோதல் போக்கு வந்து ரொம்ப ஒஸ்ட்டு டு the core அப்படிங்கிற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் ஆனால் அது வந்து வேறு மாதிரி, அந்த அணுகுமுறை வந்து வேறு மாதிரி. சென்னாரெட்டி ஆந்திரத்தினுடைய முதல்வராக இருந்தவர் தான். இங்கே வந்து அந்த அம்மாவோட என்ன பிரச்சனை ஏற்பட்டதோ அது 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 அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகள் வந்து வேறு மாதிரி போய் மாநிலத்தினுடைய சில விஷயங்கள்லாம் வந்து அது கொஞ்சம் முட்டல் மோதல் போக்கில் அது வேறு மாதிரி போச்சு. அதாவது கருணாநிதி கூட தான் சண்டை போடுவாருன்னு பார்த்தா அவங்க கவர்னரோடையும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த ரவி இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் ஆகிருக்கு. நடுவில் ரோசையா வந்தார். அவர் வந்து நிழல் முதல்வர் மாதிரி எல்லா இடத்துலையும் கூட்டங்களில் போய் எங்கே போனாலும் பேச ஆரம்பித்தார், எங்கே போனாலும் இது பண்ண ஆரம்பித்தார். அவர் ஜாலி ரைடு பண்ண ஆரம்பித்தார். அவருக்கான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அவங்கவுங்க இப்படியெல்லாம் பலன் தேடிக்கின்றவர்கள் உண்டு. அதாவது மாநில அரசியலை பற்றி மாநில அரசாங்கத்தை வச்சு தங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொண்ட கவர்னர்கள் உண்டு. அது மாதிரி இப்போது அடுத்து governor வருவார் அப்படின்னு வரன்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. அது எப்படிங்கிறது வந்து இனிமேல் தான் தெரிய வரும். ரவி வந்து இது கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவருக்கு மாற்றாக வேறு யார் வந்தாலும் இது வந்து இவங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். இது கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். அதாவது மத்திய அரசினுடைய தலைமை வந்து அக்கறை செலுத்தும் என்று நாம் கருதுகிறோம், நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.